வணக்கம் அன்பு நண்பர்களே. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் டாட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பர்ஃபெக்டாக வந்து நம்ம மெஷர் பண்ணுறது, அதாவது வெட்டும்போது எப்படி நம்ம மெஷர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எப்படி நம்ம மெஷர் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதிலே வந்து ஒரு 2-3 விதமான மெத்தட்ஸ் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கப் ஷேப் வந்து எனக்கு சரியாக வரலைன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மெத்தட்ஸை வந்து கொஞ்சம் மாற்றி நீங்கள் வைக்கணும். சரிங்களா? அதுக்காக தான் வந்து இந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். நம்ம அந்த கட்டிங்கில் சொல்லி கொடுத்தது ஒரு மெத்தடு, இப்போ சொல்லி கொடுக்க போகிறது ஒரு மெத்தட். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த கப் டாட்ஸ் வந்து 3 விதமாக நம்ம பார்க்கணும். சரிங்களா? அந்த 3 விதமான மெத்தடும் என்னென்னு சொல்லிட்டு இதில் தெளிவாக பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃப்ரண்ட்டு கீழே வரும் பாருங்கள், அந்த பெரிய டாட் போட்டுட்டு சைடு டாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூணாவது டாட்டை நம்ம அந்த 2 டாட்டையும் மேட்ச் பண்ணி அப்படியே வந்து நம்ம அடிக்கிற மாதிரி ஒரு மெத்தட் வரும். அதில் இருந்து மேல் பக்கம் இல்லை கீழ் பக்கம் வந்து கொஞ்சம் கிராஸ் அடித்து தைக்கிற மாதிரி ஒரு மெத்தட் வரும். சரிங்களா? நம்ம வந்து அளவு எடுத்து நம்ம கட்டிங்கில் வந்து போன வீடியோவில் சொல்லி கொடுத்தோம் பாருங்கள், அது வந்து கீழ்ப்பக்கம் கிராஸ் விட்டு அடிக்கிற மெத்தடு. இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கிற மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபுல் ஹைட்டை நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கணக்கீடு போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ ஃபுல் ஹைட்டு பார்த்திங்கன்னா 13 இன்ச்சு கிட்டே இருக்குது. சரிங்களா? 13 இன்ச் இருக்குன்னா அதை வந்து 3 டிவைட் பண்ணுங்கள். அந்த 3ஆக டிவைட் பண்ணும்போது இந்த சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட் கிடச்சிரும். இப்போ நான் கட்டிங் வீடியோவில் இதெல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருப்பேன், இதெல்லாமே வந்து சேம் தான். இப்போ இந்த சென்டர் டாட்டுக்கான மெஷர்மெண்ட் அதுதான். சரிங்களா? ஃபுல் ஹைட்டை வந்து 3ஆக பிரிச்சுட்டு அந்த நேரில் தான் நீங்கள் இந்த சென்டர் டாட் பிடிக்கணும். ஓகே, இப்போ இந்த அளவும் வந்து நான் கட்டிங்கில் சொல்லி கொடுத்துருப்பேன், அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போது அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்போது இங்கே வந்து இந்த லைனை வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைன் வந்து ஆம்கோல் ரவுண்டில் 3 பங்கில் கீழ்ப்பக்கம் இருந்து ஒரு பங்கை வந்து வச்சுட்டு நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை ரெண்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. அது 2 இன்ச் டாட் இருக்குன்னா இப்போ சென்டர் பாயிண்ட்டை மெஷர் பண்ணி ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச் வந்து நீங்கள் கணக்கெடுத்து லைன் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கோங்க. நமக்கு ரெண்டு சைடுமே வந்து ஒவ்வொரு இன்ச் வந்து நமக்கு கரெக்டாக வரணும். சரிங்களா? அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட் டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்னுடைய ஹைட்டை நம்ம கணக்கு போடணும். சரிங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி மேலே வந்து சின்னதாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அது 1 இன்ச் கேப் விட்டு மேல் பக்கம் வந்து 1 இன்ச் கேப் விட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேயும் வந்து 1 இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். சைட்லேயும் வந்து அந்த 1 இன்ச் கேப் நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ 2 லைன் போட்டிருக்கோம் பாருங்கள், கீழே ரெண்டு சைடும் 2 லைன் போட்டிருக்கோம். அந்த லைன்லேயே வந்து சைடு டாட்டில் நமக்கு வந்துருச்சு.
இப்போ இதை வந்து நான் சென்டர் டாட்டில் வந்து மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கிராஸ் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த கிராஸ் வந்து இந்த இடத்துல கொடுக்குறேன்னா இந்த மெத்தட் தான் வந்து நான் ஏற்கனவே வந்து போன வீடியோவில் கட்டிங் வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதாவது ஹார்ம்ஃபுல் சைடு வந்து இந்த டாட்டுக்கு நேரில் இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா அதுக்கு இதுவும் ஒரு தீர்வு. சரிங்களா? இதுதான் முழுமையான தீர்வான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுவும் ஒரு தீர்வாக அமையும். சரிங்களா? ஒரு பிரச்சனை சொல்கிறாங்கன்னா அதை வந்து ஒரு 5-6 விதமாக வந்து நம்ம சரி பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் ஒவ்வொரு மெத்தடையும் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த கஸ்டமருக்கு எப்படி செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம சரி பண்ண பார்க்கணும். சரிங்களா? அதில் இதுவும் ஒரு மெத்தட், இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது எதுவுமே வேணாங்க, எனக்கு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடை வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் ஒரு மெத்தடை வந்து நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போது நம்ம ஏற்கனவே ஒரு பீஸில் வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கோம். இன்னொரு பீஸை இப்படி வந்து செட் பண்ணிக்கோங்க. அது ஃப்ரண்ட் சைடினுடைய ஒரு சைடை வந்து நம்ம மார்க் பண்ணோம். இன்னொரு சைடை வந்து இந்த அப்படியே வந்து மேலே போட்டுட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டோம்னா கீழே நாம் பண்ணியிருக்கிற மார்க் வந்து அப்படியே வந்து இதில் காப்பி ஆகும். சரிங்களா? காப்பி ஆன பிறகு அந்த முக்கியமான ஒரு சில மெஷர்மெண்ட்ஸை மட்டும் வந்து நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? மார்க் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம 3 டாட்டும் வந்து எது வரைக்கும் பிடிக்கணுங்கிறதையும் வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல மட்டும் வந்து 2 மார்க் பண்ணியிருக்கோம். அது எதில் வந்து செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட் டாட்னுடைய 3 டாட்னுடைய சென்டர் பாயிண்ட்டையும் மார்க் பண்ணியிருக்கோம். 3 டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டையும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த பீஸை வந்து 2 பாயிண்ட்டையும் சேர்த்து மடிச்சுக்கோங்க. அது 2 இன்ச்சில் வந்து நம்ம ஒவ்வொரு இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணியிருப்போம். சென்டர் பாயிண்ட்டில் மடிச்சிங்கன்னா அந்த 2 மார்க்கும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி வந்துடும். சரிங்களா? அந்த 2 பாயிண்ட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து பிடிச்சிட்டு அதில் இருந்து தையல் போட ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் அந்த 2 பாயிண்ட்டையும் சேர்த்து பிடிக்கும்போது இப்போ 3 டாட்டுக்கான சென்டர் பாயிண்ட்டில் மடிதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சைடு வந்து கீழே இறங்கி கூட வரலாம். அந்த சென்டர் பாயிண்ட்டை நம்ம கவர் பண்ணும்போது இப்போ நம்ம மடிச்சிருக்கிற பீஸில் ஒரு சைடு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு முன்ன பின்ன இறங்கி கூட வரலாம். அது பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சி மடிக்கும்போது கீழே இறங்கி வந்தாலும் அதை கவனிக்காதீங்க. டாட் பிடிக்கும் போது கரெக்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த சென்டர் டாட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நம்ம சென்டரில் ஏற்கனவே வந்து மார்க் பண்ணி விட்டுருக்கோம். இதனுடைய லென்த்துக்கும் வந்து நம்ம மெஷர் பண்ணி மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அந்த லென்த்தில் வந்து கரெக்டாக நீங்கள் இந்த இடத்துல வந்து அடித்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மார்க்கை பண்ணிட்ட பிறகு அந்த சிம்பிள் ட்ரிக் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. ஓகே, இப்போ இந்த டாட்டையும் வந்து நம்ம அடித்து முடிச்சிட்டோம். இப்போது இந்த 2 டாட்டையும் வந்து நம்ம ஒன்றா சேர்த்து அந்த மெஷர்மெண்ட்டை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இதை வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ரெண்டு டாட்னுடைய முனையும் சேர்த்துக்கோங்க. அப்படி ரெண்டு டாட்னுடைய முனையும் வந்து சேரலைன்னு சொன்னாலும் மொத்தமாக வந்து ரெண்டு டாட்டையும் சேர்த்து மடிங்க. எந்த பாயிண்ட் வந்து சென்டர் பாயிண்ட்டாக வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சரிங்களா? இப்படி சென்டர் பாயிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதில் இருந்து ஹார்ம்கூல் சைடில் நாம் 3ஆக பிரித்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த மார்க்குக்கு நேரில் எந்த பாயிண்ட் நமக்கு கரெக்டாக உக்காருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதுதான் வந்து நிப்பல் பாயிண்ட். சரிங்களா? அது இப்படி மடிக்கும்போது வரக்கூடிய அளவு தான் வந்து நிப்பல் பாயிண்ட்டு. அதில் இருந்து மேலே வந்து 1 இன்ச் 1.25 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதற்கும் கூட ஒரு மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நான் அளவு எடுத்து தைக்கிற வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறதுனால அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நம்ம அப்படியே வந்து காப்பி பண்ணி விட்டுட்டு போவோம். அதே வந்து அளவு எடுத்து தைக்கும்போது ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட்ஸ். சரிங்களா? அதை வந்து நம்ம கவனமாக செய்யும்போது தான் பர்ஃபெக்டாக நமக்கு வரும். ஓகே, இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ நம்ம எந்த ப்ளவுஸில் வந்து எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ, அதாவது இந்த சைடு, இப்போ இந்த ப்ளவுஸ்னுடைய ஒரு சைடு வந்து நாம் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சைடு வந்து நம்ம எப்படி நம்ம மார்க் பண்ணி டாட் பிடிச்சோமோ அதே ஆங்கிளில் அதே ஷேப்பில் தான் நீங்கள் இன்னொரு சைடும் வந்து பிடிக்கணும். இல்லை ஒரு சைடு வந்து நீங்கள் இப்போ இந்த டாட்டு கீழ்ப்பக்க டாட்டும் சைடு டாட்டும் வந்து நம்ம போட்டுட்டு அதை மெஷர் பண்ணி தான் வந்து நம்ம தேர்டு ஆம்கோல் சைடு வர டாட்டை வந்து நம்ம பிடிச்சோம். அந்த அளவை மாற்றிட்டு நீங்கள் வந்து அந்த சைடு வந்து வேறு விதமாக பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்பயும் வந்து மிஸ்டேக் வரும். சரிங்களா? ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் பிடிக்கும்போது இந்த கணக்கீடுகளில் வந்து வராது. இந்த மாதிரி துல்லியமாக நீங்கள் பர்ஃபெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நான் அங்கே சொன்ன மாதிரி தான் இந்த சென்டர் பாயிண்ட் தான் நமக்கு முக்கியம். கீழே வந்து கொஞ்சம் மேலே முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சென்டர் பாயிண்டில் கரெக்டாக வந்து அமையுதான்னு பாருங்கள். கீழே நம்ம 2 இன்ச்சில் ஒவ்வொரு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருப்போம். அந்த 2 மார்க்கையும் ஒன்றா சேர்த்து பிடிங்க. சேர்த்து பிடிச்சிட்டு சென்டர் பாயிண்ட்டை மெஷர் பண்ணுங்கள். சென்டர் பாயிண்ட்டு நேராக மடிகிற மாதிரி பாருங்கள். அப்படி நேராக மடியும் போது எந்த லெவலில் நிற்கிதோ அந்த லெவலில் வந்து நீங்கள் கிராஸாக தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த டாட்டையும் வந்து பிடிச்சிக்கலாம். இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் 2 டாட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து பிடிங்க. ஓகே, அந்த 2 முனையும் ஒன்றா சேர்த்து பாருங்கள் ஃபஸ்ட்டு. அது வந்து கரெக்டாக அமையுதான்னு பாருங்கள். அதாவது மேலே நம்ம ஹார்ம்கோல் சைடு வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த மார்க்கில் ஒன்றா அமையுதான்னு பாருங்கள். இல்லைனா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதாவது இந்த டாட்டு ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரெயிட் டாட்டுக்கும் கிராஸ் சைடு டாட்டுக்கும் ஹூக் பட்டி சைடு வர டாட்டுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் முன்ன பின்ன வரலாம். சரிங்களா? அந்த அரை இன்ச் முன்ன பின்ன வந்தாலும் பிரச்சனை கிடையாது. அந்த 2 டாட்டும் ஒன்றா சேர்த்து மேலே ஹார்ம்கோல் சைடில் நம்ம பண்ணியிருக்கிற மார்க்கில் எந்த இடம் செட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த கிராஸில் நீங்கள் ஆம்கூல் சைடு வரக்கூடிய அந்த டாட்டை வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மெஷர்மெண்ட். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கப் ஷேப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் சந்தேகம் இருக்கிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கே வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா இந்த வீடியோவுக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோவும் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பட்டியும் வந்து ரெடி பண்ணி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்ஸிங் வரலாம். சரிங்களா? அதுக்காக தான் வந்து இதையும் வந்து நான் ரெடி பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம பட்டி வந்து ஒரு லைனிங் கிளாத்தை வந்து ஏற்கனவே நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வெட்டியிருக்கோம். அதை வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோஸில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் ஒரு சைடு எடுத்து போடுறீங்கன்னா அதே சைடு வந்து கரெக்டாக நீங்கள் கிளாத்லேயும் எடுத்து போடணும். சரிங்களா? ரெண்டும் வந்து ஒரு சேர மேட்ச் ஆகணும். இப்போ இந்த சைடு வந்து ஃப்ரண்ட் சைடு வருதுன்னா இப்போ இந்த பீஸும் வந்து ஃப்ரண்ட் சைடு வரணும். ரெண்டும் ஒன்று பார்த்தா போகணும். சரிங்களா? இப்போ நான் இதை வந்து வச்சு அட்டாச் பண்ணுறேன். கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம உள்பக்கம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்க போகிறோம். ஓகே ஓகே, இப்போ வந்து இதை நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிருவோம். இதை ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பீஸை வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து முன்னாடி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைடு தான் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து வர மாதிரி இருக்கணும். இப்போது உள்பக்கம் நம்ம தையல் போடுவோம், சைடு தையல், அந்த சைடு போகிற பட்டி தான் வந்து ஒரு சேர வருது தையல் போடும்போது. சரிங்களா? இப்போ ரெண்டு சைட்லேயும் வந்து நம்ம ஹூக் பட்டி சைடு வரதை வந்து விட்டுருக்கோம். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. தையல் போடும்போதே நம்ம அதை கவனிச்சிட்டோம்னா மிஸ் ஆகாது. சரிங்களா? இப்போ எப்படி நீங்கள் மாற்றி போட்டாலும் அது வந்து ரெண்டும் வந்து ஒன்று பார்த்தாற் போல் வரா மாதிரி வச்சு தையல் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பிட்டு மேல் தையல் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் லைனிங் கிளாத்தை நம்ம ஏற்கனவே வெட்டியிருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் அப்படியே வெட்டிட்டு நம்ம ஃப்ரண்ட் பட்டியை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். கிராஸ் பட்டியோடு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நாம் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்த மெத்தடு பார்த்திங்கன்னா காமனாக வந்து எல்லாருக்குமே வந்து மேட்ச் ஆகக்கூடிய ஒரு மெத்தடு தான். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு மட்டும் வந்து மேட்ச் ஆகாது. மினிமம் வந்து ஒரு 100% ஒரு 70 to 80% பேருக்கு இது மேட்ச் ஆகிக்கும். அப்படி ஒரு சிலர் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங்கில் சொல்லி கொடுத்தோம் பாருங்கள், அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது வந்து கரெக்டாக இருக்குன்னா அதை ஓகே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேல் பக்கம் கொஞ்சம் கிராஸ் எடுங்க. சரிங்களா? இது வந்து கீழ்ப்பக்கம் கிராஸ் எடுக்கிற மாதிரி நம்ம கட்டிங்கில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதே வந்து மேல் பக்கம் லைட்டாக கிராஸ் எடுக்கலாம். சரிங்களா? அப்படி எடுத்து பாருங்கள், அதுவும் வந்து கரெக்டாக செட் ஆகலாம். அது அவங்கவுங்க உடல் வாக பொறுத்து இந்த டிஃப்ரென்ஸ் வரலாம். சரிங்களா? பேசிக்காக வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு சைடு பீஸில் தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு மேலே நம்ம ஏற்கனவே வெட்டி இருக்கிறதுல அப்படியே வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இப்போ இந்த பட்டி ஜாயிண்ட்லேயும் வந்து ஒரு சின்ன மிஸ்ஸிங் ஆகலாம். நம்ம பட்டியினுடைய அகலத்தை வந்து கரெக்டாக மெஷர் பண்ணாமல் விட்டாலோ அல்லது ஃப்ரண்ட் ஹைட்டில் நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணாமல் விட்டாலோ பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து கூடுதலாக வரும். சரிங்களா? ஃப்ரண்ட் ஹைட்டுனா கஃப் டாட்டுக்கு நேராக இருக்கிற ஹைட்டை நம்ம கரெக்டாக கொடுத்துருவோம். ஆனால் சைடு ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், அந்த சைடில் வந்து நமக்கு மிஸ் ஆகும். இல்லை பட்டியில் நாம் எக்ஸ்ட்ரா விடுவோம். இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு ஒரு 5 வீடியோ கட்டிங் வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபுல் ப்ளவுஸ் கட்டிங்கை 5 வீடியோவாக நான் பிரித்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து தெளிவு இருக்கும். சரிங்களா? அந்த மிஸ்ஸிங் எதுவுமே வராத அளவுக்கு நீங்கள் இதை வந்து தைக்க முடியும். ஓகே, இப்போ இந்த டாட் ஃப்ரண்ட் டாட் இருக்குது பாருங்கள், அதை வந்து உள்பக்கமாக மடித்து விடுங்க லைட்டாக. அதை வந்து கிராஸாக மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தையல் போட்டுட்டு வரும்போது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லென்த்து கூடுதலாக வரும், சைடு ஹைட் மட்டும் கூடுதலாக வரும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பட்டியில் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம், அல்லது ஃப்ரண்ட் ஹைட்டில் அந்த சைடு ஜாயிண்ட்டுக்கு நேராக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக சரி பண்ணிட்டீங்கன்னா அது நமக்கு தெரியணும். சரிங்களா? அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபடி நீங்கள் வெட்டி பாருங்கள், கரெக்டாக வரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணி நம்ம தைக்கும்போது எந்த மிஸ்டேக்கும் வராது. பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து தைக்கும் போது நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணாமல் அழகாக தைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே முடிச்சாச்சு. நம்ம பட்டிக்கு மேலே வந்து ஒரு மேல் தையல் மட்டும் போட்டுடலாம். ஓகே, சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம். இது எல்லா வீடியோவிலையுமே வந்து நான் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுதான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா பிகினர்ஸுக்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து ஃபினிஷிங் வராது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பட்டி வந்து அட்டாச் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சி நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அரை இன்ச் வந்து வெளியே தள்ளி வரும். அதுக்காக தான் நம்ம அந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டியிருக்கோம். நம்ம தைக்கும்போது பிரச்சனை இல்லை, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஓகே. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத புதுசாக தையல் கடையில் வரவங்களுக்கு அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ராவே விட்டுருவேன். விட்டுட்டு அதை வந்து கட்டிங் போட்டு காட்டுவேன். அதை நம்ம வெட்டிட்டு எவ்வளோ நிற்கிதோ அதை வந்து நம்ம தட்டி விட்டுக்கலாம். லூஸ் அளவில் நம்ம லாஸ்ட்டாக மெஷர் பண்ணும்போது கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு சைடில் வந்து தையல் போட்டுக்கணும். சரிங்களா? அதை இழுத்து பிடிச்சி நம்ம லூஸ் பண்ணி அடிக்கிறது தப்பு தான். இருந்தாலும் அப்படி வரும்போது நம்ம கடைசியாக நம்ம அதை சரி பண்ணிக்கணும். இப்போ இந்த பட்டி ஜாயிண்டில் நம்ம இழுத்து பிடிச்சி மிஸ் ஆகக்கூடிய அளவை நம்ம சைடு தையல் போடும்போது நமக்கு காட்டி கொடுத்துரும் கரெக்டாக. சரிங்களா? அப்போது அந்த மிஸ் ஆகிற அளவை வந்து நம்ம அதில் சேர்த்து டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். அதில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தொடர்ந்து நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லா வீடியோவையும் பார்க்க முடியும். ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோவை பார்க்கணுன்னு நம்ம சேனல் நேமை டச் பண்ணி சேனல் பேஜுக்குள்ளே போங்க. வீடியோஸ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.